சுண்டைக்காய் குழம்பை பற்றி பார்க்கலாம். தேவையான பொருட்கள்லாம் நம்ம லைனாக பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் கழுவி விதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். அது நல்லா வெடிஞ்சதுக்கப்புறமா இப்போ ஒரு ஒரு பொருளாக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த காரக்குழம்புல வந்து நம்ம போட போகிறது வந்து பச்சை சுண்டைக்காய் போட போகிறோம். அதுக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும். அந்த கலர் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா வெங்காயத்தை நல்லா என்ன பண்ணணும், வதக்கிட்டே இருக்கணும். அது கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா என்ன பொருள் ஆட் பண்ணணுன்றதை நம்ம அடுத்தது பார்க்கலாம். இந்த சுண்டைக்காய் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக கடையில் வாங்கி செய்கிற சுண்டைக்காவாக இல்லாமல் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நார்மலாக செடியில் கிடைக்கிற பச்சை சுண்டைக்காயில் செய்ய போகிறோம். அடுத்தது நம்ம வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே என்ன சேர்த்துக்கலான்னு பார்த்தோம்னா பூண்டு தேவையான அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெங்காயம் என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா நல்லா வதங்கணும். அந்த கலர் மாறும்போது தான் அந்த குழம்புக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வரும். பச்சையாக கொடுத்தோம்னா அது அந்த அளவுக்கு என்ன பண்ணாதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ வெங்காயம் வதங்கிட்ட உடனேயே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்ச நேரம் கழித்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலையோடு சேர்த்து என்ன பண்ணுங்கன்னு பார்த்தோன்னா மறுபடியும் வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வதக்கிட்டே இருக்கும்போது அடுத்தது நம்ம என்ன ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயத்தினுடைய கலர்லாம் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா வெங்காயத்தை வதக்கணும். வெங்காயம் வதங்கிட்டோன்னே அதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா தக்காளி. தக்காளியை சேர்த்து நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கணும். வதங்கிறதுக்காக நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா தக்காளியை நல்லா வதங்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கொஞ்சம் என்ன பண்ண போகிறோம், தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். நல்லா வதக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காது. அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கணும்னா தான் நம்மளுக்கு அந்த தக்காளியும் வெங்காயம் நல்லா ஸ்பைஸியாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரணும். சரிங்களா? நல்லா கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க. இப்போது அதை அப்படியே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டோடனே அந்த தக்காளி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு அது நல்லா அந்த ஜூஸ் மாதிரி வரும், நல்லா வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தோம்னா நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது நமக்கு சீக்கிரமாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடும். ஸோ அதனால் உப்பு சேர்த்து நம்ம நல்லா என்ன பண்ணிகிட்டே இருக்கணும்னா வதக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இப்போ நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த சுண்டைக்காய் குழம்புனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு. இந்த கடையில் வாங்கி செய்கிற இந்த காஞ்ச சுண்டைக்காய் விட இந்த பச்சையாக கிடைக்கிற சுண்டைக்காவை நம்ம செய்யும் போது அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த சுண்டைக்காவை என்ன பண்ணணும், எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் எடுத்துகிட்டு சுண்டைக்காய் போட்டுட்டு நல்லா ஏதாச்சும் ஒரு கல்லோ இல்லை இடிக்கிறது ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா வச்சு என்ன பண்ணிடணும்னா நசிக்கணும். நசிக்கிட்ட பிறகு அதில் இருக்க விதையெல்லாம் வெளியே வந்துடும். அதை என்ன பண்ணணும், ஒரு தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை அலசணும். அலசிட்டு அலசிட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணுங்கன்னா தனியாக எடுத்துக்கோங்க. அந்த விதையை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த சுண்டைக்காவை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அலசும் போதே அதனுடைய விதைகள்லாம் என்ன பண்ணிடணும்னு பார்த்தீங்கன்னா அடியில் அப்படியே என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா தங்கிடும். இப்போ நான் அலசி வச்சுருக்கிற சுண்டைக்காய் இதுதான். தக்காளி நல்லா வதங்கிட்டோன்னே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காயும் என்ன பண்ணணும், எண்ணெயில் நல்லா சேர்த்து வதக்கணும். நல்லா அந்த சுண்டைக்காயினுடைய பச்சை வாசனை நம்மளுக்கு போகிற வரையும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நம்ம அந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து இந்த சுண்டைக்காவையும் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா வதக்க போகிறோம். அந்த சுண்டைக்காவை வதக்கும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய கலர் வந்து லைட்டாக ஆகும், நம்மளுக்கு சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த சில டைமில் வந்து நம்ம சாப்பிடும்போது மொறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா நம்ம இந்த மாதிரி வதக்கிட்டோம்னா அதனுடைய பச்சை வாசனையும் போயிடும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால் இதை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த சுண்டைக்காவை எண்ணெயிலே என்ன பண்ணிடணும்னு பார்த்தோம்னா வதக்கணும். சிம்மில் வச்சு வதக்குங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அது வதங்கி முடிச்ச உடனே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது நம்மளுக்கு தெரியும். அந்த நேரத்தில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் இந்த மிளகாத்தூளையும் மஞ்சாத்தூளையும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே தான் வதக்கணும். வதக்கும் போது தான் அந்த மிளகாத்தூளினுடைய ஸ்மெல்லெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பச்சை வாசனைலாம் போய் எண்ணெயில் வதக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வதக்கணும், எண்ணெயிலே வதக்கணும். அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம என்ன பண்ணிடணும்னு பார்த்தீங்கன்னா கலந்துடணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம்லாம் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா தண்ணி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி வச்சுட்டு உடனே என்ன பண்ணணும்னா இப்போ பார்த்தீங்களா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நல்லா என்ன பண்ணணும்னா அந்த சுண்டைக்காய் வந்து வேகும். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா என்ன ஆயிடுச்சு, கொதிச்சிச்சு. இந்த கொதித்து முடிச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நான் என்ன எடுத்துக்கிறேன், புளி. புளியை நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளியை என்ன பண்ண போகிறேன்னா குழம்புல ஆட் பண்ண போகிறோம்.
ஆட் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் என்ன பண்ணோம், நல்லா கலரி கொடுத்துட்டு புளியை கரைசல் ஊற்றினோடனே நல்லா என்ன பண்ணோம், கலரி கொடுக்குறோம். கலரி கொடுத்துட்டு உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலக்குங்க. கலக்கிட்டோடனே நல்லா கொதி வரும். கொதி வர நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேட்டை போட்டு நம்ம என்ன பண்ணிடணும்னா மூடிடணும். மூடிட்டு அதை சிம்மிலேயே வச்சு அந்த குழம்பு நல்லா நீங்கள் கொதிக்க விட விட அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த சுண்டி நல்லா வரும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன பண்ணிவிடுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் போட்டு நம்ம குழம்ப மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், மூடியாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம திறந்து பார்க்குறோம். திறந்து பார்க்கும்போது குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. மறுபடியும் என்ன பண்ணணும்னா கரண்டியால் கலக்கி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிளேட்டை போட்டு நம்ம மூடி விடுவோம். அப்படியே வந்து நம்ம கலக்கி விடாமல் அப்படியே விட்டுட்டோம்னா மேலே இருக்கிறதும் என்ன பண்ண சரியாக வேகாது. ஸோ அதனால் அப்பப்போ என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா நம்ம கலக்கி விடுறோம். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே பிளேட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிச்சு குழம்பு என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக நம்மளுக்கு ரிசல்ட் வந்து இப்படி தான் வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.